அன்னை என்றபடத்தில் வரும் மிகவும் கருத்து உள்ள பாடல். இது சந்திரபாபு நடித்து பாடிய பாடல்.
புத்தியுள்ள மனிதனெல்லாம் வெற்றி காண்பதில்லை.
புத்தியுள்ள மனிதனெல்லாம் வெற்றி காண்பதில்லை.
வெற்றி பெற்ற மனிதனெல்லாம் புத்திசாலி இல்லை.
வெற்றி பெற்ற மனிதனெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை.
பணம் இருக்கும் மனிதரிடம் மனம் இருப்பதில்லை.
பணம் இருக்கும் மனிதரிடம் மனம் இருப்பதில்லை.
மனம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை.
மனம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை.
பருவம் வந்த அனைவருமே காதல் கொள்வதில்லை.
பருவம் வந்த அனைவருமே காதல் கொள்வதில்லை.
காதல் கொண்ட அனைவருமே மனம் முடிப்பதில்லை.
காதல் கொண்ட அனைவருமே மணம் முடிப்பதில்லை.
மனம் முடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை.
மணமுடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை.
சேர்ந்து வாழும் அனைவருமே சேர்ந்து போவதில்லை.
சேர்ந்து வாழும் அனைவருமே சேர்ந்து போவதில்லை.
கனவு காணும் மனிதனுக்கு நினைப்பதெல்லாம்
கனவு காணும் மனிதனுக்கு நினைப்பதெல்லாம் கனவு.
கனவு. அவன் காணுகின்ற கனவினிலே வருவதெல்லாம் உறவு.
அவன் காணுகின்ற கனவினிலே வருவதெல்லாம் உறவு.
அவன் கனவில் அவள் வருவாள், அவனை பார்த்து சிரிப்பாள்.
அவன் கனவில் அவள் வருவாள், அவனை பார்த்து சிரிப்பாள்.
அவள் கனவில் யார் வருவார், யாரை பார்த்து அழைப்பாள்.
அவன் கனவில் யார் வருவார், யாரை பார்த்து அழைப்பார்.
புத்தியுள்ள மனிதனெல்லாம் வெற்றி காண்பதில்லை. வெற்றி பெற்ற மனிதனெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை.